இதில் ரெட்டு மற்றும் பர்பிள் கலர். NS 160 மற்றது NS 200 மற்றது N160 premium அதுகள் எல்லாமே புக்கிங் மட்டும் அவைலபிளாக இருக்கு.
என்னன்னு எனக்கு தெரியல. இதை வந்து கொம்மனில் கேட்டால் மட்டும்.
பார்க்க நல்லா இருக்குது. மோஸ்ட்லி பைக்கை ஒரு ஃபீல் பைக் லுக்கில் வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த பைக்கை பற்றி
200 வந்து பாய்ஸ் அவியல் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கு.
சட்டப்படி
இதுதான் அந்த எம்டி மாதிரி அடிச்சு விட்டாங்க. முன்னுக்கு ஒரு கலர்.
என்னமா இருக்கு?
சட்டப்படி.
ஹலோ, சொல்லுங்க.
எப்போ இந்த பல்சர் பைக் வந்தது?
இன்றைக்கு மார்னிங் வந்தது பல்சர்.
இது என்ன மாடல் பைக்?
இது N125 Pulsar.
okay, இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இதில் ரெட்டு மற்றும் பர்பிள் கலர்.
இந்த லுக்கு நம்ம இந்த லுக்கை பாருங்க guys, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஃபீல் பைக் லுக் ஒன்று கொடுக்குது. சரியான டிஃப்ரெண்டான பைக் வந்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொக்கம்ஸோட பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பவர் பண்ணியே வந்துருக்குது. நம்ம மற்ற பைக்ல பார்த்தீங்கன்னா நார்மலாக பவர் பண்ணாதான் வந்திருக்கும். டஸ்ட்டுகள் அடிச்சு கீழே படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட. இது பார்த்தீங்கன்னா டஸ்டெல்லாம் அடித்தாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் எந்த புள்ளியோ எந்த பள்ளமோ எந்த முறையோ ஆறுதலாக அழகாக ஒரு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது டியூப்லெஸ்ஸாக என்ன மாதிரி?
டியூப்லெஸ் டயர் தானே?
ஓ,
அது கொஞ்சம் சவுண்ட் வச்சு.
டியூப்லெஸ் டயர்.
டியூப்லெஸ்ஸா? Okay okay. Tyre size என்ன?
இதில் போட்டிருப்பேன் தானே.
எனக்கு தெரியும்.
நாங்கள் அதில் இதில் வேறு இங்கே இருக்குது.
17 சைஸா? என்ன 100க்கு 80க்கு 100 என்ன?
80க்கு 100. ஓ,
80க்கு 100. சைட் லுக்கை பாருங்க. இந்த பைக்கை பாருங்க, ஒரு ஃபீல் பைக் லுக்கில் வந்துருக்கு.
இது வந்து டிஸ்கவர் 125 விட இந்த பைக் எடுக்கிறது நல்லது. டிஸ்கவர் 125 வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பழைய இது மாதிரி இருக்கும். இதை இந்த பைக் வந்து கொஞ்சம் இப்பத்திய ஆட்கள் கொஞ்சம் பாய்ஸ் அதிகள் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து 8,44,900.
வட்டி நம்பர் வருது.
சாவடிக்கிறீங்களே.
சரி சரி, கதைங்க.
என்னது?
ஓகே, சொல்லுங்க. திருப்பி தானே
என்ன திரும்ப நான் சொன்னதை அப்படியே திரும்ப திரும்ப சொல்றீங்க?
ஓகே ஓகே.
இது வந்து டிஸ்கவர் 125 பைக் எடுக்கிறத விட இந்த பைக் எடுக்கிறது நல்லது. ஏனெண்டா டிஸ்கவர் 125 வந்து கொஞ்சம் ஓல்டான ஆட்கள் ஓடுறதுக்கு பரவாயில்லை. இது வந்து யங்கான ஆட்கள் கொஞ்சம் பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கிறதால இந்த பைக் எடுக்கலாம். இது வந்து மைலேஜுக்கு 47-50 லிட்டர் வேலை செய்யும் லிட்டருக்கு.
ஆஹா,
இதில் வந்து யூஎஸ்பி ப்ளூடூத் கனெக்டிங் அது இருக்குது. யூஎஸ்பி அது கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
திரும்ப
ஓகே
மற்றது வந்து இதில் வந்து ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ரெட் கலர், மற்றது பர்பிள் கலர் அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே.
வெளியில் போய் இருக்கு.
அதோட இந்த பைக்கின் ப்ரைஸ் வந்து 8,44,950. டிஸ்கவர் பைக் வந்து 7,31,950. அந்த பைக் எடுக்கிறத விட 1 லட்சம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போட்டிங்கன்னா இந்த பைக் எடுக்கலாம்.
முன்னுக்கு டிஸ்க் பிரேக் வருது, பின்னுக்கு பார்த்தீங்கன்னா கப் பிரேக் வருதுன்னு நினைக்கிறேன். பாருங்க என்ன நார்மலாக பார்த்தீங்கன்னா முன்னால டிஸ்க் பிரேக்கும் பின்னால கப் பிரேக்கும் வருது.
ம்
அடுத்த பைக்கில் சைலன்சர் மாதிரி என்ன?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சரி சரி சரி, ஓகே, டன் டன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரியா?
சவுண்டை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுது பாருங்க. இல்லை ப்ளூடூத் அடையாளம் காட்டுது, இல்லை ப்ளூடூத் நாங்கள் கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சவுண்டு நல்லாவே இருக்குது. சைலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இல்லை, என்ன சின்ன சைலன்சர் மாதிரியே தந்துருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஃபீல் பைக் இருக்குதானே, அதன் ஃபீல் தான் இந்த பைக் கொடுத்து கொண்டு இருக்குது. முன்னாடி உள்ள சிக்னல் பாருங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான சிக்னல் வந்து நான் நினைக்கிறேன். சிக்னல் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான சிக்னல் வந்து இது பார்த்தீங்கன்னா சரியான மெல்லிய சிக்னல் வந்து கொண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லுக் கொண்டு இருக்குது சிக்னலில். சிக்னல் ஷேப் பாருங்க, என்ன மாதிரி ஷேப் வந்து சொல்லி கிட்டத்தட்ட இன்னசென்ட் லுக்லேயே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட ஃபுல்லாக இன்னசென்ட் சொல்லலாம், கிட்டத்தட்ட இன்னசென்ட் லுக்கில் இருக்குது.
ஆ
இது ஒன் என்ன மாடல்
125.
125 மாடல். என்ன அடுத்த பிளாக் கலர் இன்ஜின் தந்துருக்காங்க.
ஆமாம்.
இடையில பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இன்ஜின் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் இன்ஜின் வருது. முன்னாலே பின்னாலே பார்த்தீங்கன்னா டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ தெரியாதா?
லிட்டர்.
டேங்க் கெப்பாசிட்டி ஒழுங்கா தெரியாது. கிட்டத்தட்ட 8 லிட்டர் அப்படி வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து மேலே டிஸ்கிரிப்ஷன் சொல்கிறேன். வேறு என்ன வந்துச்சு? டிஸ்பிளேயை பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. இது எத்தனை கியர்?
ஸ்டார்ட் பண்ணி பாருங்க ஒருக்கா.
5 கியர்.
5 கியர் போட்டிருக்கீங்களா?
இந்த பைக் பார்த்தீங்கன்னா 5 சொல்லுங்க, எத்தனை கியர் இந்த பைக்? இதை பார்த்துட்டு வந்துட்டு 5 கியர் பைக் இது. பைக் வந்து 5 கியர்ஸ் வருது.
அடுத்த சைஸ் தான் எடுத்தால ஸ்டார்ட் பண்ணி நார்மலாக ஸ்டார்ட் பண்ணுமா?
நார்மலாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்லேயே சார்ஜ் பண்ணி
ஸ்டாண்ட்
சார்ஜ்.
கொள்ளலாம். மோஸ்ட்லி இந்த ஆப்ஷன் எல்லாத்துக்குமே வருது தானே என்ன?
யூஎஸ்பி சார்ஜ்.
ஓ, இது N160ல இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ
மற்றது இதுலையும் என்எஸ்லையும் தான் இருக்கு.
ஓகே ஓகே.
இது கார்பரேட்டராக இருக்கு.
ஆப்ரேட்டர் தானே இல்லை,
இன்ஜெக்டர்
இன்ஜெக்டரோட
இன்ஜெக்டரா இன்ஜெக்டரோ.
கொஞ்சம் ஒரு ஒரு ஒரு
ஓகே ஓகே.
ஆ
மோஸ்ட்லி கேர்ள்ஸ் எல்லாம் இந்த பைக்கில் கஷ்டப்படுவாங்க என்ன, அவங்களுக்காக நான் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சீட்லாம் பார்த்தீங்கன்னா சரியான உயரமாக இல்லாமல் இல்லை, வழுக்கி இல்லாமல் வராது. ஸோ நீங்கள் வீட்டுக்காரர்கள் எல்லாமே ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாரி கிளிப் இருக்குது, நீங்கள் கால் வச்சு ஏறக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது நடுவில் தான் இதுக்கு ஷொக்கப் சோறும் வருது. ஸோ நீங்கள் பயம் இல்லாமல் கம்ஃபர்டபுளாக நீங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, ஒரு எவ்வளோ நேரம் வருது சவுண்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ நான் அவ்வளோ உயரம் பண்ணி ஓரளவுக்கு கட்டைன்னே சொல்லலாம். அப்படியே எனக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் வழியாக காடு இல்லாமல் இருக்குது. ஸோ பயம் இல்லாமல் ரிஸ்க் இல்லாமல் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த பைக் ஓகே இருக்கும். இந்த பைக்கோட ப்ரைஸ் என்ன மாதிரி தங்கச்சி வருது?
8,44,950.
ஓகே, இப்போ நாங்கள் லீஸில் எடுக்கணும்னா என்ன மாதிரி?
லீஸில் எடுக்கிறேன்னா 2,92,950 வரும்.
ஓகே.
மற்றது 40,000 ரூபா டிஸ்கவுண்ட் வரும்.
இப்போ லீஸ் இந்த பைக்கில் நாங்கள் போடுறோன்னா நீங்களே லீஸ் கம்பெனியோட சாதிச்சு உங்களுக்கு செட் பண்ணி தருவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களே கதைச்சு லீஸ் போட்டு தருவோம்.
ஓகே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பாருங்க, டிஜிட்டல் தான், பிளாக் அண்ட் ஒயிட் டிஸ்பிளே. அது என்னன்னு சொல்கிறது, இந்த டிஸ்பிளே பாருங்க, இப்படி தான் டிஸ்பிளே வரும். அடுத்து இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட கனெக்ட் ஆகும். இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இல்லை, அதுவும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
காரண்ட விளையாட்டு.
அதான் வேறு இந்த பைக்கை பற்றி சொல்கிறது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிடிக்கும். அடுத்து இன்னும் சொல்லணும், இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்கை விழுத்தினாலும் இன்ஜினுக்கோ இந்த சைடில் உள்ள இந்த கேஸுகளுக்கோ பாதிப்பு வராத வகையில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு என்னன்னு சொல்கிறது
இது பவர்னு சொல்கிறேன்.
பவர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் விழுத்தினாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை, பழையபடி எடுத்துகிட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மலாக நாங்கள் பைக்கெல்லாம் விழுத்தும் போது கூடுதலாக சொக்கப்ஸோ பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும், நெளியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், திருப்பி லேத்து கொடுத்தாலும் செய்ய வேண்டியிருக்கும். இதுக்கு அப்படியே ஒரு பிரச்சனை வரான்னு சொல்லி நம்புறேன். மோஸ்ட்லி பல்சர் பார்த்தீங்கன்னா சொக்கப்ஸ் ஒரு பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக வரது இல்லை. இன்ஜின் பலம் எல்லாம் வேறு லெவல். பல்சர்லாம் நாங்கள் நம்பி எடுக்கலாம். மற்ற பைக் நாங்கள் எடுக்கிறது பல்சர் நம்பி எடுக்கலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்ஜின் பலம் அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். பழைய பைக் பல்சர் பழைய பைக்லேயே நாங்கள் இப்பயும் பார்த்து கொண்டிருப்போம், புதுசு மாதிரி ஓடிக்கொள்ள முடியும். ஸோ நம்பி எடுக்கலாம்.
இந்த பைக்கோட பின்பலம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எப்படி இருக்குங்க?
திறப்பு போடுங்க.
இப்போ பிரேக் முன்னாடி நாங்கள் பிளாக் கலர் எலோ வீல் வந்துருக்குது. பாருங்க, உடனே பார்த்தீங்கன்னா பைக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கலெக்ட் பண்ண முடியல. ஸோ டுமாரோ பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு தரேன். வாகனங்கள் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். என்னென்ன வாகனங்கள்?
எங்கள்கிட்ட CT 100 மற்றது டிஸ்கவர் ரெண்டு பைக்கும் வந்து ஷோரூமில் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து N125யும் அவைலபிளாக இருக்குது ஷோரூமில். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். இந்த 2 நாள் மட்டும் இந்த ஷோரூமில் N125 இருக்கும். அப்படி சில நேரம் இந்த ரெண்டு பைக்கும் போனால் அதுக்கு பிறகு பைக் கொஞ்சம் வாரது கொஞ்சம் கஷ்டம் தான். புக் பண்ணி தான் எடுக்கணும். மற்றது NS 160, மற்றது NS 200, மற்றது N160 premium, அதுகள் எல்லாமே புக்கிங் மட்டும் அவைலபிளாக இருக்குது.
ஓகே, உங்கள்கிட்ட எத்தனை நாளைக்குள்ள நாங்கள் ஆர்டர் பண்ணணும்?
எங்களுக்கு நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்து உடனே ஆர்டர் பண்ண புக்கிங் பண்ணுறேன்டாலும் எங்களோட கண்டெக்ட் நம்பர் நாங்கள் போடுவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணினீங்கன்னா ஐசி நம்பர் அதுக்கு சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் எந்த பைக்காக இருந்தாலும் நாங்கள் புக் பண்ணுவோம்.
இப்போ ஆட்டோ இதுகளும் நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்களா?
ஓ, ஆட்டோ மட்டும் நாங்கள் புக்கிங் போடுவோம். மற்றது வந்து அங்கே ஜெப்னால தான் போய் எடுக்க வேண்டியது.
ஓகே, எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் கொடுப்பீங்க?
குறைஞ்ச காலப்பகுதிக்குள்ளே வந்து பைக் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இது இந்த பைக் தான் முதல் முதல் பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா
ஹலோ ஹலோ, ஓ சொல்லுங்க.
வந்து 5 3 4 நிமிஷம்
இல்லை
ஆ சொல்லுங்க.
நான் கலைக்கிறேன்.
நீங்கள் இங்கே எடுக்கிறீங்களா?
ஓ, NS 200 வந்து 11,40,000.
வந்து நிற்கிறேன். ரோட பார்த்தீங்கன்னா அந்த பைக் அப்படின்னு சொல்லி எடுக்க போகிறோம்.
என்னன்னு எனக்கு தெரியல. இதை வந்து கொம்பனியை கேட்டால் மட்டும் தெரியும். இல்லை புதுசாக வந்துருக்குது. ஆனால் இது வந்து கார்களுக்கு வாரது இந்த சிஸ்டம் இந்த கார்களுக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் இந்த பைக்கில் வந்து நாங்கள் பொதுவாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பிளக் இந்த பைக்குக்கு பஜாஜின பைக்கில் ஒரு பிளக் வந்திருக்கு.
ஒரு பிளாக்,
வளமையாக வந்து பஜாஜ் இன்றைக்கு 2 பிளக் வாரது, இந்த இடத்துல வந்து ஒரு பிளக் வந்திருக்குது.
ரெண்டு பிளாக் வருது, ரெண்டு பல்சர் இருக்கு.
எல்லாமே ரெண்டு.
ஆ
என்னென்னா இது டபுள் பிரேக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க பார்த்துங்களே. அதாவது முன் பிரேக் அடிக்க வந்து பின் பிரேக்கும் வேலை செய்யுமா. இதில் டபுள் பிரேக் சிஸ்டம்.
ஆ ஆ
இதில்
ஆ ஆ.
இது வந்து கால் பிரேக் இல்லை, இது வந்து ஹை பிரேக், அதாவது டிஸ்க் பிரேக் அடிக்க இது வேலை செய்கிற மாதிரி டபுள் பிரேக் சிஸ்டம்னு சொல்லப்படுது.
இப்போ ஸ்டார்டில் இருக்க தான் வேலை செய்யும் போது இருக்கே இல்லை.